நைட் ஷோலாம் நான் போனதே இல்ல. தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்றது?
தூங்கிடு.
அப்ப எதுக்கு நைட் ஷோக்கு வரணும்?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
பிறக்கும்போதே இப்படி தான் இருந்துச்சு.
என்ன சொல்றாங்க டாக்டர்? என்ன பிரச்சனை?
இது கடைசி வரைக்கும் சரியெல்லாம் பண்ண முடியாது, பார்க்குற வரைக்கும் பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர்லாம். அது வந்து எங்களுக்கு வந்து எலும்பு உடைய கூடுற பிரச்சனை இருக்குது. லைட்டாக வந்து உடஞ்சாலுமே நாங்கள் கை கால் எப்படியே வச்சுருக்கிறதுனால தான் எலும்பெல்லாம் வந்து வளைய வளைவாக அப்படியே எப்படி இருக்கோ அப்படியே கூடிரும். அதேமாரி எங்களுக்கு வந்து எலும்பெல்லாம் ஸ்ட்ராங் கிடையாது, அப்படியே ரொம்ப லேசாக அப்படியே குச்சி மாதிரி இருக்கும், டப்பு டப்புன்னு உடையும், அதுவே கூடும்.
என் பிள்ளைங்கள பார்க்க எடுக்கிறதுக்கு பாத்ரூம் வந்தாலும் தூக்கின்னு போகணும், உச்சம் வந்தாலும் போகணும். வெளியில் கூட நான் போய் நிற்க முடியாது. ஏம்மா வெளியே போகிறேன், என் கூடயே இருமானுங்க. கடைக்கு போனால் கூட நம்ம பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, இப்படி கையை உடச்சிக்குமா கால் இடிச்சுக்கோனுங்களா, அவனுக்கு தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, எதாக இருந்தாலும் நான் தான் எடுத்து கொடுக்கணும், பார்க்கணும், போகணும். ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன்.
இந்த மாதிரி பிள்ளைங்களை வச்சுக்கின்னு என்ன படிக்க வச்சுன்னு தோல் மேலே தூக்கின்னு போகிறீங்க, தோல் மேலே தூக்கிட்டு வரீங்க, இதுங்க படிக்க வச்சு என்ன ஆக போகுது அப்படின்லாம் சொன்னாங்க. அது எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு ரொம்ப வெறித்தனத்தை உண்டு பண்ணிடுச்சு. அவங்க நல்லா படிக்க வச்சு அவங்க நிலைமை கொண்டு வரணும்னு.
என் பிள்ளை நம்ம குழந்த பிறந்ததுலேருந்து இட்டுன்னு போய் இட்டுன்னு வரதுக்கு அவ்வளோ அவஸ்தைப்படுறோம். என் பிள்ளைங்கள யார் யார் எவ்வளோ என்னவோ சொன்னாங்க, யார் எது சொன்னாலும் சொல்லிட்டேன். எனக்கு பணமும் தேவையில்லை, எனக்கு எதுவும் தேவையில்லை, என் பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம்னு என் பிள்ளைங்கள தோள் மேலே தூக்கின்னு ஸ்கூலுக்கு போகணும். 5 கிலோமீட்டர் அளவுக்கு நாங்கள் தூக்கினே போய் தூக்கினே தான் வருவோம்.
என்ன ஆகணும்னு உங்களுக்கு ஆசை?
வந்து சயின்டிஸ்ட் ஆகணும், மொபைல் சர்வீஸ்.
எதுக்காக சயின்டிஸ்ட் ஆகணுங்கிற ஆசை வந்துச்சு?
எங்களால் வந்து எல்லாருமே நடந்து போயெல்லாம் வேலை செய்ய முடியாது. அதனால் உக்காந்த இடத்துல ஒரு வேலை செய்யணுன்றதுனால எனக்கு அந்த சயின்டிஸ்ட் இது மேலே ஆர்வம்.
உனக்கு?
எனக்கு டான்ஸு.
ஏன் அந்த டான்சர் ஆகணும்னு ஆசை?
ராகவா மாஸ்டர் ஸ்டெப் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த பாட்டுக்கு நான் சூப்பரா ஆடுவேன் அப்படின்னா எந்த பாட்டு? Viluppuram த்துல ஃபுல்லா வெள்ளம்லாம் வந்து இருந்துச்சுல, அப்போ உங்க வீட்டுல எல்லாம் தண்ணி வந்துச்சா?
நைட்டு படுத்துட்டு காலையில் ஏஞ்சி பார்த்தா நினச்சி கூட பார்க்கல அந்த வீட்டில் அவ்வளோ தண்ணி வரும்னு. போய் பார்த்தா அரிசி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அன்றைக்கி நைட்டே ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல்.
எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்துச்சு உனக்கு?
மழை பெஞ்சா ரொம்ப பயமாக இருக்கும், நடக்க கொள்ள அப்படியே நச நசன்னு இருக்கும்.
எதுக்காவது வருத்தப்பட்டிருக்கியா?
நாங்கள் ஊனமாக பிறந்துட்டு இது வரைக்கும் ஃபீல் பண்ணது கிடையாது. பசங்களும் எங்களை வந்து அந்த மாதிரி நினைக்க வச்சது கிடையாது.
நான் சம்பாதிச்சு ஏதாவது ஒரு விஷயம் அடையணும் அப்படின்னா என்ன ஆசை?
நிறைய சம்பாரித்து ஆடம்பரமாக வீடு கட்டி அப்பா அம்மா அதில் உட்கார வச்சு சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு ஒரு ஆசை.
வணக்கம், என் பேர் வெங்கடேசன். viluppuram மாவட்டம் விக்கிரவாண்டி KK நகர்லேருந்து பேசுகிறோம். இவங்க என் மனைவி, அவங்க பேர் கனகா. எனக்கு அப்பாவுக்கு அக்கா பொண்ணு, இவங்க சொந்த அத்தை பொண்ணு. எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2002 ஆச்சு. இதோட 22 வருஷம் ஆகுது எங்களுக்கு மேரேஜ் ஆகி. எங்களுக்கு 3 பசங்க இருக்காங்க. 2 பையன், 2 ஆண் பிள்ளைங்க, ஒரு பெண் பிள்ளை இருக்குது. பெரியவர் வந்து 12வது +2 படிக்கிறாரு.
பொண்ணு வந்து 10th படிக்கிறாங்க, சின்னவர் 8வது படிக்கிறாரு. இதில் என்னென்னா பொண்ணு வந்து நார்மல் இருக்கிறாங்க, கைகள் நல்லா இருக்குது. பசங்க வந்து ரெண்டு பேருமே அவங்களுக்கு வந்து நடக்க முடியாத சூழ்நிலை. அது போன்ஸ் வீக்கு, அடிக்கடி எலும்பு உடையும் கூடும் இந்த பிரச்சனை சிறு வயசுலேருந்து அவங்க பிறவிலேருந்து இருக்குது. அது பேபி ஹாஸ்பிட்டல் சென்னையில் தான் போய்ட்டு எக்மோரில் போய் பார்த்தோம் பசங்களை. பார்த்ததுக்கு ரெண்டு பிள்ளைங்களும் வந்து சரி பண்ண முடியாது, லாஸ்ட் வரைக்கும் பிள்ளைங்க இப்படி தான் இருக்கும், அந்த கை கால் ஓடுறது பிரச்சனைலாம் சரி பண்ண முடியாது, அது சாவர வரைக்கும் அது இப்படி தான் இருக்கும் அப்படின்னாங்க. எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம், பசங்களுக்கு அங்கேயும் இங்கேயும் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குங்க, அங்கே போனால் சரி பண்ணலாம், இங்கே போனால் சரி பண்ணலான்ட்டு ஏதாவது ஒன்று சொல்லி விடுவாங்க. அதை வச்சுக்கிட்டு நீ தேவையில்லாமல் காசு செலவு பண்ணிக்கிட்டு பசங்க பிள்ளைங்களெல்லாம் கூட்டும் போக தேவையில்ல. பேச்சு திறமை நார்மலாக இருக்கும், பிள்ளைகளை படிக்கிற திறமைன்னாக்கா படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். மற்றபடி அவங்களால நடக்கவோ குளிக்கவோ பாத்ரூம் போவோ அவங்களால முடியாது. பேச்சு திறமை இருக்குது, நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு டாக்டருங்க சொன்னாங்க. அதுலேருந்து எங்கேயும் கூட்டும் போகல, வீட்டுக்கு கூட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கூலில் சேர்த்து விடலாம் அப்படின்ட்டு பெரியவர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்த்தோம். பிஆர்சி மாற்றுத்திறனாளி ஸ்கூல்னு தனியாக இருக்குது. அதில் அவங்க கூட்டும் போய் விட்டா அவங்க நல்லா பசங்களை வந்து பிள்ளைங்களை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஏதாவது சாப்பாடு கொடுக்குறதா இருந்தாலும் யூரின் வரதா இருந்தாலும் சின்ரா சார்ன்ட்டு ஒருத்தர் இருக்கார், அதாவது இருதய சார்னு இருக்கார். அப்புறம் இன்னும் அவங்க ஸ்கூல் வாத்தியார் மோகனா டீச்சர், இவங்கெல்லாம் இருக்காங்க. டீச்சர்மார்களே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க நல்லா பிள்ளைங்களை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் பிள்ளைகள் போல் நாங்கள் பார்த்துக்கிறோம். அதேமாரி ஸ்கூலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களும் அவனோட படிக்கிற பசங்களும் நல்லபடியாக பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டாங்க. இது ஏன்னாக்கா இது வந்து அடிக்கடிக்கு போன்ஸ் வீக்கு உடையுன்றதுனால நாங்கள் பயந்தோம். ஏதாவது பிள்ளைங்க வந்து கையை ஈத்து விட்டாக்கா பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ, அதனால் நம்ம பசங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுமோன்ட்டு நாங்கள் ரொம்ப பயந்தோம். ஆனால் இன்னி வரைக்கும் ஒரு +2 படிக்கிறாப்புல இன்னி வரைக்கும் ஸ்கூலில் வந்து அவருக்கு அந்த எலும்பு உடஞ்சிருச்சு, நீங்கள் வாங்க, பிள்ளைங்க வந்து மேலே விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு வாங்கன்ட்டு இன்னி வரைக்கும் டீச்சருங்களோ வாத்தியாருங்களோ யாருமே அந்த மாதிரி சொன்னதில்லை. என்ன ஒன்று, இங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இன்னும் சகஜமான மனுஷங்களாம் இந்த மாதிரி பிள்ளைங்களை வச்சுக்கின்னு என்ன படிக்க வச்சுன்னு தோள் மேலே தூக்கின்னு போகிறீங்க, தோள் மேலே தூக்கிட்டு வரீங்க, இது படித்து என்ன பண்ண போகுதுங்க, நல்லா இருக்கிற மனுஷன்லேயே எப்படி எப்படி எப்படியோ போகிறானுங்க, எப்படி எப்படி இருக்கிறானுங்க, இதுங்க படிக்க வச்சு என்ன ஆக போகுது அப்படின்லாம் சொன்னாங்க. அது எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு ரொம்ப வெறித்தனம் உண்டு பண்ணிடுச்சு. இல்லை அப்படி நம்ம பிள்ளைய வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, அப்படி சொன்னவங்க எதிர்க்க வந்து இவனுக்கு நல்ல தனிப்பில் வந்து படிக்க வச்சு ஒரு ஆளை ஆக்கணும், சமுதாயத்தில் வந்து நிற்க வைக்கணுன்ற ஒரு வெறித்தனத்தில் எந்த வேலை வாய்ப்பும் போக முடியாது. ஆனால் காலையில் 9 மணிக்கு கூட்டு போகணும், சாயந்தரம் 4 மணிக்கு கூட்டு போகணும். இடைப்பட்ட நேரத்தில் எந்த வேலையும் போக முடியாது. அவங்க ஏதோ கூலி வேலைக்கு ஏதாவது கிடச்சிருந்தாங்க அந்த வேலை போவாங்க. நான் ஒரு ஆட்டோ இருந்தால் அந்த ஆட்டோவில் வந்து பசங்களை கூட்டு போய் மீதி இருக்கிற டைமில் எதை பார்த்து அதை வச்சு தான் குடும்பம் பொழப்பு போயின்னு இருந்து. ஆனால் என்னுடைய இதில் வந்து வெறித்தனத்துலேருந்து நான் விட்டு கொடுக்கல. அவங்க நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு நிலைமை கொண்டு வரணும்னு. அதே போல் ஆசைப்பட்ட மாரி பலருங்க படிப்பில் நல்ல கவனத்தை செலுத்தினானுங்க. அப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா தோள் மேலே தூக்கிட்டு போவோம், தோள் மேலே தூக்கிட்டு வருவோம். அந்த கஷ்டத்தை பார்த்து ஸ்கூலில் என்ன பண்ண ஒரு வீல் சேர் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் இது பண்ணுது. அதுக்கப்புறம் பாலா சார்கிட்ட ஹாப்பி வில்லேஜ் குக்கிங்கில் வந்து அவர்கிட்ட சொல்லி பாலா சார் வந்து ஒரு உதவி பண்ணார். ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க. அந்த வண்டி வெளியே இருக்குது. அதில் பசங்களை இப்போ போக வர கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. அதேமாரி நாங்களும் இருக்கிறோன்ற தொண்டு நிறுவனம் அறக்கட்டளை அவங்க கொஞ்சம் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அதை வச்சு என் பிள்ளைங்களுக்கு ஏதோ சாப்பாடு கொள்ளோ அதெல்லாம் உதவி பண்ணாங்க. அதை வச்சு ஏதோ பிள்ளைங்களை வச்சு நல்ல நிலைமையில் நான் இருக்கேன்.
நீங்க அம்மாவா இருந்துக்கிட்டு நீங்க தான் கூட இருந்து எல்லாமே பார்க்கணும். அவங்க பிறந்ததுலேருந்து நீ எவ்வளோ அழகா பார்த்துக்கிட்டீங்க நீங்க?
பையன் பிறந்து 17 வருஷம் ஆகுது. இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் நான் படாத கஷ்டம் தான். என் புள்ளி நான் குழந்தை பிறந்ததுலேருந்து இட்டுன்னு போய் இட்டுன்னு வரதுக்கு அவ்வளோ அவஸ்தைப்படுறோம். என் பிள்ளைங்களை யார் யார் எவ்வளோ என்னவோ சொன்னாங்க. இது என்ன வந்து படிக்க வச்சு என்ன ஆளாக போகிறேன்னு சொன்னாங்க. யார் எது சொன்னாலும் சொல்லிட்டேன். என் பிள்ளைங்களை நான் பணத்துன்னு நான் பார்த்துருந்தேன்னா என் பிள்ளைங்களுக்கு படிப்பு விட்டுருப்பேன். எனக்கு பணமும் தேவையில்லை, எனக்கு எதுவும் தேவையில்லை. என் பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம்னு என் பிள்ளைங்களை தோள் மேலே தூக்கின்னு ஸ்கூலுக்கு போகணும். 5 கிலோமீட்டர் அளவுக்கு நாங்கள் தூக்கினே போய் தூக்கினே தான் வருவோம். இன்றைக்கி அந்த பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் பார்க்கறது முக்கியமாக இருந்தால் டீச்சர் வாத்தியாருக்கு தான். என் பிள்ளைங்களுக்கு இந்த அளவுக்கு படித்து வெளியே வந்திருக்கிறாங்கன்னா சின்ராஸ் சார், இருதயராஜா, மோகனாம்மா டீச்சர் தான் என் பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் நாங்கள் ஸ்கூலுக்கு இட்டுன்னு வரேன்னு எங்களுக்கு கேட்டுன்னு தான் இருப்பாங்க. லீவு டைமாக இருந்தாலும் அவங்க டெய்லி ஃபோன் பண்ணி பிள்ளைங்க எப்படி இருக்குது எப்படி போகுதுன்னு கேட்பாங்க. என் பிள்ளைங்களை இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றதுக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை. என் பிள்ளைய பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. பேசுறதுக்கு எனக்கு வாய் வரல. அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறேன் என் பிள்ளைங்களை வச்சுக்கணும். ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குது. என் பொண்ணு தான் இருந்து எதே எங்களுக்கு சாப்பாடு செலவு, குழம்பு செலவு எதாக இருந்தாலும் என் பொண்ணு இருக்கிறதுனால தான் என் பொழப்பு போகுது சார்.
உங்களுக்கு
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் பார்த்து என் பிள்ளைங்களை பாருங்க ஐயா. எனக்கு எதுவுமே சொல்ல முடியலைங்க சார். நீங்கள் தான் பார்க்கணும்.
உங்க பிள்ளைங்க உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டா இருப்பாங்க? அந்த அளவுக்கு ஏன் கஷ்டம் கொடுக்காம நீங்க என்ன ம்.
அதெல்லாம் இல்லைங்க சார். என் பிள்ளைங்க வந்து எனக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நான் நினச்சிக்க மாட்டோம். வேலைக்கு ஆனால் வேலைக்கெல்லாம் என்னால் போக முடியாது. என் பிள்ளைங்கள பார்க்க எடுக்கிறதுக்கு பாத்ரூம் வந்தாலும் தூக்கின்னு போகணும், உச்சம் வந்தாலும் போகணும். வெளியில் கூட நான் போய் நிற்க முடியாது. ஏம்மா வெளியே போகிறேன், என் கூடயே இருமானுங்க. ஒரு கடைக்கு போனால் கூட நம்ம பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, இப்படி கையை உடச்சிக்குமா கால் இடிச்சுக்கோனுங்களா, அவனுக்கு தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது. எதாக இருந்தாலும் நான் தான் எடுத்து கொடுக்கணும், பார்க்கணும், போகணும். நான் இல்லைனாலும் என் பொண்ணு வீட்டில் இருந்துச்சுன்னா பார்க்கும். அது ஸ்கூலுக்கு போயிட்டாலும் அதுவும் பார்க்க முடியாது. அதனால் அங்கே எங்கேயும் வேலைக்கெல்லாம் போக முடியாது. என் பசங்களை பார்த்து நீ வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோங்க.
உங்க பையன்கிட்ட இந்த ஒரு விஷயத்த நான் அவன ஆக்கியே தீருவேன். அதுவரைக்கும் நாங்க இது பண்ணவே ஓயவே மாட்டோம் அப்படின்னா, அவங்க அவங்க ஆசைப்பட்டது என்னத்த நிறைவேத்துவீங்க?
இப்போ பெரிய தம்பி +2 படிக்கிறாரு. அவரு இப்போ இந்த வருஷத்தோட படிப்பு முடியுது. மார்ச் மாதம் எக்ஸாம் இருக்குது. அந்த மார்ச் முடிஞ்சிச்சுனாக்கா அடுத்த கட்டமாக அவர் காலேஜ் தான் சேர்க்கணும். அவர் என்ன படிக்க ஆசைப்படுறாரோ அதை நான் படிக்க வச்சு ஆளாக்குவேன். அந்த நம்பிக்கையும் தன்னம்பிக்கை எனக்கு இருக்குது. கூட மாஸ்டரும் கொஞ்சம் எனக்கு பசங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணாருனாக்கா மேலே வந்து பசங்க வந்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவானுங்க. அவன் என்னன்னா அவனுக்கு ஆரம்பத்துலேருந்தே அவனுக்கு ஒரு மைண்ட் இருக்குது. என்னை போல் நல்லா படித்து என்னை போல் இருக்கிற பசங்களுக்கு நான் உதவி செய்யணும், நான் ஹெல்ப் பண்ணணும், அந்த எனக்கு உள்ள திறமையை அந்த பசங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஆர்வம். அவங்க டான்ஸு சின்னவர் வந்து டான்ஸில் வந்து ரொம்ப மூமெண்ட், அவனுக்கு டான்ஸ் நல்லா பண்ணுவான். அவருக்கு பெரிய தம்பி வந்து கம்ப்யூட்டர் இது, அதை விட்டு அந்த செல்ஃபோன் மெக்கானிக் தான் நல்லா பண்ணுவான். அது மாதிரி ஏன்னா ஒரு வாய்ப்பு நல்லா இன்னும் கொஞ்சம் மேலே எனக்கு இது ஹெல்ப்பு கிடச்சிதுனாக்கா நான் படித்து அதில் வர இது வந்து 4 பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், உதவி பண்ணுவேன். என்னை எப்படியாவது மாஸ்டர்கிட்ட வந்து கூட்டம் போயிட்டு என்னை அறிமுகப்படுத்தி வைங்க, மாஸ்டர் என்னை வந்து மேலே வந்து இன்னும் ஊக்கத்தை கொடுத்து என்னை வளர வச்சிருவார், அதை வச்சு நான் மாஸ்டர் வச்சு நான் எல்லாத்தையும் சாதிப்பேன், என்ன விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அது மேலே நான் விடலை. +2 வரைக்கும் படிச்சிருக்கிறாப்புல. அடுத்த கட்ட காலேஜ் அவர் என்ன ஆசைப்படுறாரோ அதை நான் படிக்க வைக்க நான் ரெடியாக இருக்கேன். மாஸ்டர் கொஞ்சம் அதுக்கு உதவி பண்ணாருனாக்கா ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
என் பிள்ளைங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம அவங்க மேலே வரணுன்னா அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், அவங்க திறமையை அவங்க தான் வெளிப்படுத்திக்கணும் சார். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் படிப்பு தான் நாங்கள் படிக்க வச்சோம். எங்களால் முடிஞ்சது பார்த்தோம். இதுக்கு மேலே நம்ம இப்படி இருக்கணும், இப்படி போகணும்னு அவங்க தான் யோசிக்கணும் சார்.
டெய்லி உங்களோட செலவுகளுக்கு, டெய்லி அவங்கள பார்க்கறதுக்கோ என்னென்ன வேலைகள்லாம் பண்றீங்க? நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
கொல்லி வேலைக்கு போவேன், கொல்லி வேலைக்கு போயிட்டு வருவேன். அதோட பசங்களை பார்ப்பேன். வேறு எந்த வேலைக்கும் போக மாட்டேன். வீட்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைச்சா உக்காந்து ஜாக்கெட்டு தைக்குவேன். டைம் கிடைக்கலையா அதையும் விட்டுருவேன். பிள்ளைங்களை பார்க்கறதுக்கே எங்களுக்கு சரியாக இருக்குது. சாப்பாட்டு செலவுக்கு எதாக இருந்தாலும் கவர்மெண்ட்டில் கொடுக்கறத வச்சு தான் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். தம்பிங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கு ஓஏபின்றது கொடுக்குறாங்க. இவனுக்கு 1500, அவனுக்கு 1500 கொடுப்பாங்க. அந்த 3000 வச்சு அவனுக்கு 2500 பெரியவனுக்கு வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் படிக்க வைக்கிறான். அது வந்து 2500 ஃபீஸ் கட்டிடுவான். அதில் வந்து 500 தான் கையில் நிற்கும். அந்த 500 வச்சு தான் ஏதாச்சும் அதுங்க என்ன விருப்பப்பட்டு கேட்குதுங்களோ அதை வாங்குவோம், பார்க்குவோம். நான் வேலைக்கு போகிற காசை வச்சு தான் அதுங்களுக்கு சாப்பாடு செலவு பார்த்துன்னு இருக்கேங்க சார்.
இப்ப நீங்க இந்த 2 பசங்களையே கவனத்துல வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த டைம்ல உங்க மகள கவனிக்காம விட்டது உண்டா? இல்ல எதா இல்லாட்டா அவங்களே அவங்களே பார்த்துப்பாங்களா?
இல்லை, அதையும் பார்த்துக்குவேன்.
ம்.
என் பொண்ணையும் பார்த்துக்குவேன், பசங்க 2 பேரையும் பார்த்துக்குவேன். நாங்கள் 2 பேர் இல்லைனாலும் என் பொண்ணு தான் என் பிள்ளைங்களுக்கு பார்த்துக்கிறது.
வீட்ல உங்க பிள்ளைங்களோட இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு?
அவங்க பண்ணுற காமெடியை பார்த்து ஜாலியாக இருக்குங்க சார். நான் அதே போல் வந்து யாருன்னா கோவமாக இருந்தாலும் யாருனா ஒரு இதாக இருந்தாலும் அவன் காமெடி பண்ணுவான். அதாவது வந்து தெருவில் எதுனா ஒரு கல்யாணம் மோளம் அடிச்சுட்டு போனான்னா உட்கார வச்சு டான்ஸ் போடுவான். ஒரு டெத்தானாலும் டான்ஸ் போடுவான். ஒரு சோகத்தில் யாருனா எங்கன்னா இருந்தாலும் அவங்கள வர வச்சு பயங்கரமாக இது பண்ணுவான். அதே போல் வந்து நான் சாப்பாடு செய்யறது ஏதாச்சும் ஒருத்தர் குறையா இருந்தால் கூட ஏன் இப்படி திட்டுறீங்க, ஏன் இப்படி செஞ்ச, நீ ஏன் இப்படி பண்ண, நீ சரியில்லை, நீ உங்கள் வீட்டுக்கு போ, நீ பண்ணுறதுலாம் சரியில்லை, எங்கள் அப்பா என்னை பார்த்துக்குவாரு, நீ என்ன என்னை பார்த்துக்கிற, எங்கள் அப்பா பார்த்துக்குவாரு செய்வார், நீ போ உங்கள் வீட்டுக்குன்னு சொல்லுவான். பயங்கரமாக காமெடி பண்ணுவான். என் பெரிய பையன் வந்து எதுவுமே அமைதியாக தான் இருப்பான். ஜாலியாக பேசுவான், கொள்ளுவான். ஆனால் மற்றவங்கக்கிட்ட வந்து காமெடி பண்ணுறது, அரட்டை அடிச்சுன்னு இது பண்ணுறது, ஒரு கோவமாக இது பண்ணுறது அதெல்லாம் எதுவும் பண்ணிக்க மாட்டான். என் சின்ன பையன் தான் என்னண்ட நல்லா ஜாலியாக பேசுவான், கொள்ளுவான். நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் ஏதாச்சும் ஒரு வேலை மேலே ஒரு டென்ஷனாக இருந்தாலும் வீட்டில் வந்தாலும் அவன் தான் எங்களுக்கு எல்லாருக்கும் சிரிப்பு இது பண்ணுறது. காலையில் எங்கன்னா வெளியில் போனான்னா அப்பா நீ பார்த்து போயிட்டு வரணுன்னுவான். அவர் ஏதாச்சும் ஒரு இது டென்ஷனாக வந்தால் கூட சரி, இவர் ஜாலியாக பேசுவான். ஆனால் ஏன்டா என்ன ஜாலியாக நான் வர்ற டென்ஷனில் நீ ஏன் ஜாலியாக பேசுகிறேன்னு இவருக்கு கோவம் வரும். இருந்தாலும் அவன் எந்த கோவம் வந்தாலும் அவன் பேசுகிற பேச்சிலே வந்து எங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியாது, எந்த கோவமும் இருக்காது. எங்களுக்கு வந்து வெளியில் போய் ஊட்டம் வந்தால் என் பிள்ளைங்களை பார்த்தாலுமே எனக்கு அதே போதுங்க சார்.
யார் ரொம்ப சேட்டை பண்ணுவா?
ரொம்ப சேட்டை பண்ணிட்டு என் சின்ன பிள்ளை தான் சேட்டை பண்ணுங்க சார்.
என்ன மாதிரி சேட்டை பண்ணுவா?
அது பயங்கரமாக பேசுவான். அவன் வார்த்தை அவன் வாயில் என்ன வருது அதெல்லாம் பேசுவான், திட்டுவான். அவங்க அப்பாவை அதோட பயங்கரமாக பேசுவான். என்னை எதுனா சொல்லக்கூடாது, என்னை எதுவும் பேசக்கூடாது, என்னை கோவமாக பேசுனானே நீ ஏன் எங்கள் அம்மாவை நீ திட்டுற, உன் காலை உடைக்கிற, உன் கையை உடைக்கிற, நீ கிளம்பி போன்னு சொல்லுவான். பயங்கரமாக பேசுவான் அவங்க அப்பனை. ஏதாச்சும் அவங்க அப்பா அவர் என்னென்ன பண்ணுறாரு அந்த சேட்டையெல்லாம் அவனுங்க வீடியோ கேமரா பண்ணி அவனுங்க அரட்டை அடிச்சுன்னு சிரிப்பானுங்க.
நோண்டிட்டே இருக்கணும்.
அந்த அளவுக்குலாம் ஜாலியாக இது பண்ணுவாங்க சார்.
எப்போ கோவப்பட்டு அடிப்பீங்களா?
நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் அடிச்சது இல்லைங்க சார். எங்கள் வீட்டுக்காரரும் அடிச்சதில்ல, நானும் அடிச்சதில்ல. அவங்க எவ்வளோ பேசுனாலும் சரி, நம்ம பிள்ளைங்க நம்மளை தான் பேசுது, மற்றவங்கள பேசலை. நம்ம பிள்ளைங்க பேசுனாலும் திட்டினாலும் நம்ம தான் பார்த்துக்கணுன்ட்டு எவ்வளோ இதாக இருந்தாலும் என் பிள்ளைங்க எனக்கு பார்த்துக்கணும் சார். நல்லா.
உலகத்திலேயே உங்க பிள்ளைங்க தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாங்க சார், யாருமே எனக்கு தேவையில்லைங்க சார். என் பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம் சார்.
வணக்கம்.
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 உங்க பேர் என்ன?
பேர் ஷாம் சுபிக்ஷன். தம்பி பேர் வந்து
ஷாம் அருள்ராஜ்.
என்ன படிக்கிறீங்க?
12வது படிக்கிறேன். தம்பி வந்து 8வது படிக்கிறான். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறோம்.
உங்களுக்கு எப்போ இருந்து இப்படி இருந்துச்சு சார்?
பிறக்கும்போதே இப்படி தான் இருந்துச்சு.
என்ன சொல்றாங்க டாக்டர், என்ன பிரச்சனைன்ட்டு?
கடைசி வரைக்கும் சரியெல்லாம் பண்ண முடியாது, அப்படியே நீ பார்க்குற வரைக்கும் பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர்லாம். அது வந்து எங்களுக்கு வந்து எலும்பு உடையக்கூடுற பிரச்சனை இருக்குது. லைட்டாக வந்து உடஞ்சாலுமே நாங்கள் கை காலை இப்படியே வச்சுருக்கிறதுனால தான் எலும்பெல்லாம் வந்து வளைய வளைவாக அப்படியே எப்படி இருக்கோ அப்படியே கூடிரும்.
அதேமாரி எங்களுக்கு வந்து எலும்புலாம் ஸ்ட்ராங் கிடையாது. அப்படியே ரொம்ப லேசாக அப்படியே குச்சி மாதிரி இருக்கும். டப் டப்புன்னு உடையும், அதுவே கூடும்.
காலையில ஸ்கூலுக்கு அனுப்புறதெல்லாம் என்னெல்லாம் பண்ணுவாங்க உங்க அப்பா அம்மா உங்களுக்கு?
அம்மா தான் குளிக்க வச்சு ட்ரெஸ் போட்டு விட்டு சாப்பாடெலாம் செஞ்சு டிஃபன் கட்டி விட்டு அப்பா தான் இட்டுன்னு போயிட்டு விட்டுருவார். சாயங்காலமும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அப்பாவே வந்து இட்டுன்னு போயிடுவார்.
டெய்லி தவறாம ஸ்கூல் போயிருவீங்களா?
போயிடும்.
அப்பாவும் அம்மாவும் தான் என்னை ஸ்கூலுக்கு கூட்டின்னு போவாங்க. குளிக்க வைக்கிறதுக்கு அக்காவும் அம்மாவும் அப்பாவும் தான் குளிப்பாட்டுவாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க தான் குளிப்பாட்டுவாங்க. அதே மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க. சோறு குழம்புலாம் அம்மா தான் ஆக்கி போடுறாங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க.
டெய்லி வீட்டில் ஸ்கூல் போறீங்க, ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுவீங்க?
வீட்டு ஹோம்ஒர்க் பண்ணுவேன், கொஞ்ச நேரம் விளாடுவேன், அதுக்கப்புறம் படிப்பேன்.
உங்க ரெண்டு பேர்த்துல யார் நல்லா சுட்டி நல்லா விளாடுறது? எல்லாம் தம்பி தான்.
தம்பி தான்.
என்னெல்லாம் பண்ணுவார் அவரு?
நார்மலாக எல்லா பசங்களும் பண்ணுற மாரி ஜாலியாக பேசுவான், டான்ஸ்லாம் ஆடுவான். அதேமாரி யாருனா ஒருத்தவங்க வந்து சோகமாக இருந்தாங்கன்னா அவங்கள எப்படியாச்சும் சிரிக்க வச்சிடுவான் ஏதாச்சும் பண்ணி. யாராவது சோகமாக இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருந்தாலும் டான்ஸ் ஆடி எதுனா ஜாலியாக பேசி சிரிக்க வச்சிடுவான்.
அப்படி பண்ணுவியா? என்னெல்லாம் பண்ணுவ?
டான்ஸ் ஆடுவேன், காமெடி பண்ணுவேன், அப்படியே எல்லாரையும் சிரிக்க வைப்பேன். சாகறது
எவ்வளோ பிடிக்கும் மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது?
ரொம்ப பிடிக்கும்.
யார் அதிகமாக சிரிப்பா உன்னோட காமெடி கேட்டு?
எல்லாருமே தான்.
அம்மா தான்.
அம்மா தானா? உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு எல்லாருமே பிடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்கும். உங்க வீட்டில் யாரை உனக்கு?
அப்பா அம்மா எல்லாருமே.
எல்லாரையுமே பிடிக்கும். உனக்கு?
எனக்கும்
எல்லாரையுமே பிடிக்கும்.
எல்லாரும் பிடிக்கும்.
ஸ்கூல்ல உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்?
ஸ்கூல்லலாம் எல்லாரும் பிடிக்கும்.
எல்லாரும் பிடிக்கும்.
டீச்சர்லாம் எப்படி பார்த்துக்கிறாங்க?
டீச்சர்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க.
பாத்ரூம்லாம் போறதுக்கு
ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸு தான் கூட்டின்னு போவான். அப்படியே பண்ணிட்டா நானே பேண்ட்டு போட்டுப்பேன். போட்டு அப்படியே என்னை கூட்டின்னு போய் உள்ளே உட்கார வைப்பான்.
ரெண்டு பேர்ல யார் நல்லா படிப்பீங்க? என்னவா ஆகணும்னு உங்களுக்கு ஆசை?
எனக்கு வந்து சயின்டிஸ்ட் ஆகணும். மொபைல் சர்வீஸ் மெக்கானிக்
என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க ஏதாவது?
பண்ணியிருக்கேன். இந்த ஹோம் தேட்டர் கூட அது ரிப்பேரில் இருந்துச்சு. பெரியம்மா வீட்டில் ரிப்பேரில் இருந்துச்சு. அது நான் வந்து சரி பண்ணிக்கிறேன், என்கிட்ட கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னேன். அவங்க கொடுத்து அனுப்புனாங்க. அது நான் தான் சரி பண்ணி அது ஓடுது. இந்த பாட்டு கேட்குற இதுவும் நான் தான் அதை ரெடி பண்ணேன். அது அப்பாட்ட கடையில் சொல்லிட்டேன். அது பேரெல்லாம் எழுதி கடையில் கொடுத்து இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வாப்பா, நான் அது சரி பண்ணி சொல்லிட்டு அதை வந்து நான் தான் சரி பண்ணேன்.
எதுக்காக சயின்டிஸ்ட் ஆகணுங்கிற ஆசை வந்துச்சு?
எங்களால் வந்து நான் எல்லாருமே நடந்து போயெல்லாம் வேலை செய்ய முடியாது. அதனால் உக்காந்த இடத்துலே ஒரு வேலை செய்யணுன்றதுனால எனக்கு அந்த சயின்டிஸ்ட் இது மேலே ஆர்வம்.
யார் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் சயின்டிஸ்ட் ஆகிறதுல?
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்
பிடிக்கும் ரொம்ப. அவரை மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை. உனக்கு?
எனக்கு டான்ஸு.
டான்சர் ஆகணும்னு ஆசை. ஏன் அந்த டான்சர் ஆகணும்னு ஆசை?
ஏன்னா ராகவா மாஸ்டர் ஸ்டெப் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதை பார்த்து பார்த்து நானும் ஆடுவேன்.
ம்.
இருக்கிற ஸ்டேஜில் என்னை கூப்பிடுவாங்க ஆடுறதுக்கு.
ம்.
நானும் போயிட்டு பெரிய பெரிய கப்பெல்லாம் வாங்கின்னு வந்து எங்கள் வீட்டில் ஃபோட்டோலாம் எடுத்துப்பேன்.
ம். என்ன பாட்டுக்கு எல்லாரும் கை தட்டுனாங்க டான்ஸ் ஆடினது?
எல்லா பாட்டுக்கும் தான்.
ஏதாவது ஒரு பாட்டு, இந்த பாட்டுக்கு நான் சூப்பரா ஆடுவேன் அப்படின்னா எந்த பாட்டு?
இது ராகவன் காஞ்சனா படத்து
ம். என்ன பாட்டு?
காஞ்சனா 2.
ஆ.
சங்கிலி புங்கிலி கதவை தர்ற அந்த பாட்டுக்கு நல்லா ஆடுவேன்.
ஆ. சொல்லு சொல்லு. நல்லா ஆடுவேன். ஆடியிருக்கேன். எத்தனை வாட்டி ஆடியிருக்கேன் அந்த பாட்டு?
ஒரு 3-4 வாட்டி அடிக்கிறேன்.
இப்போ
ஆடியிருக்கேன். எதுக்காக அந்த லாரன்ஸ் மாஸ்டர் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் நான் உங்களை சந்திக்கணும், நாங்களும் உங்களை மாதிரி டான்ஸர் ஆகணும் அப்படிங்கிறது. எவ்வளோ நாள் கனவு அது?
ரொம்ப நாள் கனவு.
ம். ஏன் அவரை சந்திக்கணும்னு ஆசை?
ஏன்னா அவர் எல்லாருக்கும் உதவி செய்கிறாரு.
ம்.
அதேமாதிரி டான்ஸ்லேயும் நல்லா ஆடுறாரு. அதனால தான்.
உனக்கு என்ன மாதிரி ஆசைகள் இருக்கு?
எனக்கு வந்து ஒரே ஒரு ஆசை தான். ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஹாப்பி வில்லேஜ் குக்கிங் மூலமாக குமரேசன் ஐயா வந்து எங்களை வீடியோ எடுத்தார். வீடியோ எடுத்து அவர்கிட்ட ஆட்டோ உதவி கேட்டிருந்தோம். KPY பாலாண்ணா ஆட்டோவை கொடுத்தாரு. வெளியே தான் நிற்கிது. ஒரே ஒரு ஆசை தான். நாங்கள் வந்து இப்போ இருக்கிறது இந்த ஓட்டு வீட்டில் தான் இருக்கிறோம். வீடு நான் வந்து பிறக்காததுக்கு முன்னாடியே வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. பிறந்த உடனே டாக்டர்லாம் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் சரி பண்ண முடியாது, லாஸ்ட் வரைக்கும் இப்படியே தான் பண்ணணும்னு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்களை ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்குறதுக்கே அப்பாவுக்கு வந்து அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த வீடு இன்னும் கட்டாமல் அப்படியே இருக்குது. ராகவா மாஸ்டர் இந்த வீடியோ பார்த்து எங்களுக்கு அந்த வீடு மட்டும் கட்டி கொடுத்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அதுதான் எனக்கு ஒரே ஒரு ஆசை.
இப்போ viluppuramத்தில் ஃபுல்லாக வெள்ளம்லாம் வந்துருந்துச்சுல, அப்போ உங்கள் வீட்டிலலாம் தண்ணி வந்துச்சா?
ஆமாம், தண்ணி வந்துச்சு.
ம்.
மழை ரொம்ப அதிகமாக பேஞ்சிருந்துச்சு. சாப்பாட்டு அரிசி, வெங்காயம், தக்காளி, காய்கறியும் அந்த அண்ணாண்ட வீட்டில் தான் வச்சுருந்தோம். மழை பெய்யுது, சரி அண்ணாண்ட வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இடம் பத்தலை படுக்கிறதுக்கு, அந்த வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நைட்டு படுத்துட்டு காலையில் ஏஞ்சி பார்த்தா நினச்சி கூட பார்க்கல அந்த வீட்டில் அவ்வளோ தண்ணி வரும்னு நினச்சி. போய் பார்த்தா அரிசி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதில் தண்ணி செம தண்ணி. அம்மா அப்பா தான் 2 பேரும் மழையில் அவ்வளோ மழையில் நனைஞ்சி எப்படி எப்படி இது பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அது அரிசி கிரிசி எதுவுமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அன்றைக்கி நைட்டே ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல்.
எதெல்லாம் கஷ்டமா இருந்துச்சு அங்கேருந்து இங்கே போகிறதுக்கு, வெளியே போகிறதுக்கு எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்துச்சு உனக்கு?
மழை பெஞ்சால் ரொம்ப பயமாக இருக்கும். அதேமாரி இடி இடிக்கும். அதனாலவே எனக்கு மழைனாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதேமாரி நடக்க கொள்ள அப்படியே நச நசன்னு இருக்கும் தரையெல்லாம்.
அதுதான் வருத்தமாக இருக்கும்.
வேற இப்போ யாருக்கா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னா அது எந்த நாள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க?
பிறந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். தீபாவளி, பொங்கல் அது மாதிரி எதனா ஃபங்க்ஷன் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
உனக்கு?
நான் எந்த நாளும் ஜாலியாக தான் இருப்பேன்.
என்ன நாளும் நமக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம் வேண்டாம், எல்லா நாளும் இந்த நமக்கு தீபாவளி பொங்கல் தான். என்ன எல்லா நாளும் ஜாலி தான். டெய்லி தீபாவளி டெய்லி பொங்கலா? எதுக்காவது வருத்தப்பட்டிருக்கியா? இந்த ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கியா இது வரைக்கும்?
நாங்கள் ஊனமாக பிறந்ததுன்ட்டு இது வரைக்கும் ஃபீல் பண்ணது கிடையாது. பசங்களும் எங்களை வந்து அந்த மாதிரி நினைக்க வச்சது கிடையாது. எல்லாருமே அப்படியே எப்படி சொல்கிறது, அவங்கள போல் நார்மலான பசங்களை நினச்சிட்டு எங்களை அப்படியே ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. இது வரைக்கும் நாங்கள் அந்தமாரி ஃபீலு நாங்களும் நினச்சதில்ல, பசங்களும் எங்களை வந்து அந்த மாரி நினைக்க வச்சதும் இல்லை. ஜாலியாக இருப்போம்.
நீ எதுக்காவது ஃபீல் பண்ணியிருக்கிறியா? எதுக்குமே ஃபீல் பண்ணது இல்லையா?
மாற்றுத்திறனாளியாக பிறந்ததுனால நான் ஃபீல் பண்ணல. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஜாலியாக தான் பார்த்துப்பானுங்க. அதேமாதிரி டீச்சருங்களாம் நல்லா தான் பார்த்துப்பானுங்க.
நீ நல்லா இப்போ டான்ஸர் ஆகி நல்லா சம்பாதிச்சு என்ன பண்ணணும்னு உனக்கு ஆசை? எந்த இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா என்ன ஆசை?
எல்லாருக்கும் உதவி செய்யணும், அதுதான் என்னோடய ஆசை. எல்லாருக்கும் உதவி பண்ணணும்.
என்ன மாதிரி உதவிகள் பண்ணணும்? யாருக்கு பண்ணணும்?
இந்த மக்களுக்கு, ஏழை மக்களுங்களுக்குலாம் உதவி செய்யணுன்ட்டு ஆசையாக இருக்குது.
அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணுவ?
எல்லாத்தையும் பண்ணுவேன்.
எல்லாத்தையும்னா எது, என்ன விஷயம் பண்ணுவ ஸ்பெஷலா?
தங்கத்தில் செயின் மோதிரம் வாங்கி கொடுப்பேன்.
அப்படியா? யாருக்கு வாங்கி கொடுப்ப?
அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, அக்காவுக்கு, அண்ணனுக்கு.
அக்கா எவ்வளவு பிடிக்கும் உனக்கு? ம், அக்காவோடலாம் விளாடுவியா? அக்கா அடிப்பாங்களா? அடிப்பாங்களா? எதுக்கு அடிப்பாங்க?
கொஞ்சம் கொஞ்சம் நான் அக்காவை கடுப்பேத்தினா அடிப்பாங்க.
அப்படியா? என்ன மாதிரி கடுப்பேத்துவ?
நான் சும்மா ஃப்ராங்காக பண்ணுவேன் விளையாட்டுக்கு, அது அக்கா அப்படியே கடுப்பாகி அடிக்கும்.
நீ என்ன பண்ணணும்? உனக்கு ஆசை என்ன? இந்த விஷயங்கள் நான் சம்பாதிச்சு ஏதாவது ஒரு விஷயம் அடையணும் அப்படின்னா என்ன ஆசை?
அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். நிறைய சம்பாரித்து ஆடம்பரமாக வீடு கட்டி அப்பா அம்மா அதில் உட்கார வச்சு சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு ஒரு ஆசை. அதேமாரி எல்லாருக்கும் கஷ்டப்படுறவங்களே, எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும், ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், அந்தமாரி ரொம்ப ஆசையாக இருக்குது.
எல்லாருக்குனாலே தங்கச்சினா ரொம்ப பிடிக்கும். உனக்கு எவ்வளவு பிடிக்கும் உன் தங்கச்சி?
ரொம்ப பிடிக்கும். இல்லை இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கு அப்பாவால் தூக்க முடியாது, டப்பு டப்புன்னு தூக்க முடியாது. பாப்பா தான் தூக்கிட்டு போய் வண்டியில் உட்கார வச்சு திரும்பியும் கூப்பிட்டு வந்து விடும். அதனால் ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு என்ன இந்த விஷயங்கள் நான் அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற அந்த கனவு எந்த நோக்கி இருக்கு உனக்கு?
என்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கு எங்களை மாதிரி கஷ்டமே வராத அளவுக்கு அவங்கள அப்படியே ரொம்ப இதுவாக பார்க்கணும்.
டான்ஸ் நல்லா ஆடுவியா?
ஆடுவேன்.
எங்களுக்காக ஒரு டான்ஸ் பாடுவியா?
பாடுறேன்.
ஒரு டான்ஸ் ஆடி காட்டுவியா?
ஆடி காட்டுறேன்.
என்ன பாட்டுக்கு?
லியோ.
லியோ. என்ன பாட்டு அது?
நான் ரெடி தான் வரவா.
பாடு அப்படி ஒரு ரெண்டு லைனு.
நான் ரெடி தான் வரவா.
அண்ணன் நான் இறங்கி வரவா, தெல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தும் என் ரூட்டு மாறாதப்பா. நான் ரெடி தான் வரவா, அண்ணன் நான் தனியா வரவா, தர நடுக்கிற பற அடிக்கணும் நாடத்தான், விரல் எடுக்கிற தீபம் தான் நாய தத்தான்.
உனக்குள்ள என்ன திறமைலாம் இருக்கு, என்னெல்லாம் பண்ணுவ?
நான் வந்து சாங் கேட்கறதுக்காக இப்போ ஆம்பிளிஃபயர் ரெடி பண்ணுவேன் நானே. சின்ன மினி ஆம்பிளிஃபயர் ரெடி நானே ரெடி பண்ணேன்.
இது நீயே ரெடி பண்ணதா? எப்படி ரெடி பண்ண?
இது வந்து ஐப்ளேவோட ப்ளூடூத் மாடல் போர்டு இது. இது கடையில் இப்போ இது வந்து எல்லா காரில் பஸ்லலாம் யூஸ் பண்ணுற போர்டு இது சாங் கேட்கறதுக்காக. இது வந்து அப்பாட்ட சொல்லி நான் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தார். இதில் தான் இதுலேருந்து அவுட்புட் எடுத்து அதில் இன்புட்டு கொடுக்கும். இது வந்து ஆன் ஆஃப் பவர் இதுக்காக. இதுதான் ஆன் சுவிட்சு. இப்போ நம்ம இதை போட்டுட்டு இதில் வந்து அதுலேருந்து கனெக்ஷனை சொல்லணும்னா இதில் நான் பாட்டு போட்டேன்னா அதில் சவுண்டு அதில் வர ஆரம்பிச்சிடும். இது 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 வந்து ஒயரிங் பழுப்பு, வீட்டுங்கெலாம் ஒயரிங் பழுப்பு யூஸ் பண்ணுவோம்.
அந்த பாக்ஸ் எல்லாம் எப்படி தயாரிச்சீங்க?
அந்த பழுப்பை வச்சு நானே ஹீட்ரு இது இது வச்சு பிளேட்டாக ஆக்கி அது எந்த மாடல் வேணுமோ அந்த மாடலுக்கு கரெக்டாக அதை வச்சு அளவு எடுத்து நானே கட் பண்ணி பண்ணேன்.
இதே மாதிரி என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து சால்ட்ரிங் மிஷினு. இதுக்குள்ளே வந்து நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஹீட் ஆகலை. என்னடான்னு கழட்டி பார்த்தா உள்ளே வந்து போர்ட் டேமேஜ் ஆயிடுச்சு, ஒயர் பிஞ்சிட்டு இருந்துச்சு. அதையும் நானே சரி பண்ணி இப்போ ஒர்க் ஆகுது.
நீங்க அந்த பொண்ணு வேணுமா வேணாமா ஒரு டிசைட் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ அந்த பொண்ணு நீங்க வேணுமா வேணாமா டிசைட் பண்ண போது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.